என் தங்கப்பிள்ளையே என்று உன் கருப்பன் ஆபத்தான செய்தியை கொண்டு வந்த போது செய்தியினை கொண்டு வந்த போதெல்லாம் என்னவென்று நீ ஓடோடி வந்து கேட்டாய் அல்லவா? குழந்தையே, இன்று இந்த கருப்பன் உனக்கு அசுர வெற்றியை கொண்டு ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த செய்தியை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் எது தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த அளவில் ஆபத்துக்கள் உன்னை வந்து தொடர்ந்ததோ அந்த அளவில் சந்தோஷங்களும் உன்னை வந்து தொடர வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் உன்னை தொடர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. ஆபத்தில் சிக்கி தவித்து எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து என் குழந்தை வெளிவர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இப்போது உனக்கான சந்தோஷத்தை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வந்திருக்கின்ற இந்த நொடி பொழுது இந்த வாழ்க்கை எப்போதும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நொடி பொழுதாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கே உனக்கானதாக நீ பெற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த கருப்பனின் அன்போடு ஆசிகளோடும் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்போதுமே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தருணத்திலும் நான் உன் முன்னால் நிற்கின்ற நொடிபொழுதில் கருப்பன் நமக்கு ஆபத்து செய்தியை தான் கொண்டு வருவார் என்று நீ நினைத்துவிடக் கூடாது. எத்தனையோ ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றியிருக்கின்றேன். எந்த ஒரு ஆபத்து செய்தியை உனக்கு கொடுத்துவிட்டு அதை இந்த கருப்பன் கண்டுகொள்ளாமல் இருந்தது கிடையாது. அந்த ஆபத்திலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டெடுத்திருக்கின்றேன் அல்லவா? அந்த ஆபத்திலிருந்து உனக்கு அடுத்தடுத்து என்னவென்று நான் வெற்றியை காண்பித்திருக்கின்றேன் அல்லவா? உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகின்றது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டதல்லவா? உன் அப்பன் நான் கருப்பண்ண சாமி உனக்கு என்ன வேண்டும், எப்போது உனக்கு சரியான புரிதல் இருக்க வேண்டும். இந்த கருப்பனின் அன்போடும் ஆசிகளோடும் நீ எதை பெற நினைத்தாலும் அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரத்தில் என் தங்க பிள்ளை அந்த பிரச்சனையிலிருந்து நீ எப்படி மீட்டு வர முடியும் என்றெல்லாம் என் பிள்ளை தெரியாமல் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவர முடியும் என்று உணராமல் நீ அதிலேயே சிக்கி தவிர்த்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த விஷயங்கள் அத்தனையும் இத்தனை நாளும் உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு கஷ்டங்களையும் எண்ணி எண்ணி என் குழந்தை மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என்னுடைய இந்த வேதனைக்கெல்லாம் தீர்வு கொடுத்திடும் வகையில்தான் இன்று இந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவாக நிறைந்து நிற்கும் என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு ஆபத்து உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. யாருமே யோகிக்கும் போது ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க இந்த கருப்பண்ண சாமி இப்போது முன் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்காக மிக பெரிய பிரச்சனைகளிலிருந்தும் நம்பிக்கையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தர வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மனமகிழ்ச்சியையும் தர காத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, எந்த நேரத்தில் யாரிடத்தில் நீ எந்த ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயம் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, எதை உணர்ந்து கொள்ள வேண்டிய பக்குவம் என் பிள்ளைக்கு இப்போது வந்துவிட்டது என்று தெரியுமாம்? இத்தனை நாள் உன்னை காயப்படுத்திய மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக இனிமேல் உன் காலடியில் மண்டியிடக்கூடிய நேரம் கூடி வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி என் குழந்தை நீ இனிமேல் என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அந்த விஷயத்தை நீ உறுதியாக பெற வேண்டும். அத்தனை முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டே இரு. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெற போகின்றது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் மிக பெரிய நம்பிக்கை உனக்கு கொடுக்க போகின்றது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னை எந்த கட்டத்தில் எங்கே அழைத்து செல்ல போகிறது, நிறுத்தி வைக்க வேண்டுமோ அங்கே நிறுத்தி வைக்க போகின்றது. தீவினைகள் எல்லாம் அழிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்க வேண்டிய கட்டாயம் இப்போ வந்து விட்டது. உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை விட்டு விலகப் போகின்றது, விலகி சென்று கொண்டும் இருக்கின்றது.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடி பொழுதில் இந்த கருப்பனின் ஆட்டம் நான் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்று சொல்ல வேண்டும். என் குழந்தையே, மனது எப்போதும் எதற்கெடுத்தாலும் பதற்றம் அடைந்தாலும் குழப்பம் அடைவதும் நிச்சயமாக உனக்கு மிகுந்த வேதனையை தள்ளிவிடத்தான் செய்கின்றது. இதிலிருந்து நீ கட்டாயமாக மீட்டு வர வேண்டும். இதிலிருந்தெல்லாம் என் குழந்தை நீ கட்டாயமாக நீ வெளிவர வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையில் படுத்திய அத்தனை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து இனிமேல் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றன. இனி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கடந்து உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் நீ உறுதியாக பெற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எப்போதுமே எதுவுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் கருப்பனின் இருந்து உன் வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. நான் எதை தொடர்ந்து வந்தேனோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நான் தரப்போகின்றேன். உனக்கானதாக நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு மன போராட்டத்தில் இந்த கருப்பனின் முன்னால் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை. அப்பன் கொடுக்கின்ற தைரியத்தையும் கொடுக்கின்ற நம்பிக்கையும் நான் உன்னை இந்த அளவிலாவது வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை கருப்பன் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் எப்போதுமே உனக்கே உனக்கானதாக கிடைக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது என்று சொல்லிவிட வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த தருணங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு எப்போதும் கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற இந்த வேளையில் இந்த நொடிகளில் உனக்கு நிச்சயமாக என்னால் கொடுக்க முடிந்த அளவிற்கு வெற்றியை நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருந்தேன். எத்தனை துன்பங்களையும் சோதனைகளையும் உன்னை தட்டி படைத்தாலும் அத்தனையும் இருந்து உனக்கு வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். பல சூழ்ச்சிகள் உன்னை வந்து சூழ்ந்த போதெல்லாம், பல துன்பங்கள் உன்னை வந்து ஆட்டி படைத்த போதெல்லாம் அதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டதல்லவா?
நான் எப்போதுமே எல்லாம் உன்னோடு பேச வந்திருக்கின்றனோ அப்போதெல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில தீய சக்திகளை உன்னை விட்டு ஓட்டம் எடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த கருப்பண்ண சாமி வந்து விட்டார் என்று சொல்லி அவை உன் பக்கம் நிற்காமல் திரும்பி செல்லத்தான் செய்கின்றதல்லவா? இந்த நொடி பொழுதேனும் என் குழந்தை நீ உணர்ந்திருப்பது உண்மை என்றால் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். கருப்பனின் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. இந்த கருப்பன் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக நான் வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் இனி எந்த ஒரு சூழ்நிலையும் நான் தெளிவாக தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாம் என்று அப்படி நல்லாசிகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் இந்த கருப்பனுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் அங்கு நிறைவாக நிறைந்து நிற்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும், அதுவே போதும். இனி எந்த ஒரு நிலையிலும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய் என்பதையும் நீயாகவே உணர்ந்திடுவாய். உன்னை சூழ்ந்து வந்த எல்லா விஷயங்களும் துன்பங்களும் இந்த கருப்பனால் உனக்கு நிச்சயமாக முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு மிக பெரிய நன்மைதான் நடக்கப் போகின்றது. எதை நினைத்தும் என் பிள்ளை எதிர்பாராமல் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது. அப்படியென்றால் அந்த விஷயத்தை என் குழந்தை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக் கூடாது. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. என் பிள்ளை நினைத்து விடவும் கூடாது. நான் உன்னை என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றனோ அதையெல்லாம் நீ எப்போதும் தொடர்ந்து கொண்டே இரு. எந்த ஒரு தவறான விஷயங்களையும் நீ செய்து விடாதே. எந்த ஒரு தவறான காரியங்களையும் என் பிள்ளை நீ செய்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது விட்டதை விட இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் அன்பு பிள்ளை இதையெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கின்றது.
என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை நல்ல நேரம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் என் தங்க பிள்ளையே வரும்போது இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் ஒவ்வொருவருக்கும் உண்மைகளை எடுத்து சொல்கின்றதோ அதையெல்லாம் நாம் தெளிவாக எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் நன்மைக்காகவும் நீங்குவதற்காகவும் என்பதை உணர்ந்து கொள். வாக்கு தந்து கொண்டிருப்பது உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். கருப்பண்ண சாமி என்று சொன்ன இந்த வார்த்தைகள் நீ கேட்டுக்கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வந்த பல துன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதையும் நிச்சயமாக உணர்ந்திடுவாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். நீ எதையும் எண்ணி வருத்தப்பட முடியாத அளவிற்கு இனிமேல் மகிழ்ச்சியான மனிதர்களைத்தான் நீ காணப்போகின்றாய், சந்திக்கவும் போகின்றாய். உன்னை சுத்தி சந்தித்த துரோகங்கள் எல்லாம் விலகி இனி உன் மீது நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களை நீ பார்த்து பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எதையும் எண்ணி வருத்தம் கொண்டிருக்காமல், எதையும் எண்ணி இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், என் தங்க பிள்ளையே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை முழுமையாக உனக்கு மாறப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனி எல்லாமே மாறப்போகின்ற தருணம் உனக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடையதாகவும் இந்த வாழ்க்கை உனக்கானதாகவும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் உனக்கு வந்துவிட்டது என்று சொல்ல முடியும். துன்பங்களையும் துயரங்களையும் உன்னை ஆட்டி படைத்த போதெல்லாம் அதிலிருந்து மீண்டு வந்த என் குழந்தை இனிமேல் எத்தனை விஷயங்களில் இருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வரத்தான் போகின்றாய் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தை இனி வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்துவதற்காகத்தான் வருகிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும், நினைவில் நீங்காமல் இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே அசுர சேதியை அடைய போகின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.